ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு பேர்த்தோட வீடியோ பாத்திரலாம்.
If you are an entrepreneur, it's important that you build your personal brand.
Lot of personal branding strategists going to hate me just for saying this. 6 மாசம் கான்டென்ட் போடுங்க, அப்பதான் உங்களுக்கு கிளைண்ட் இல்ல லீட் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. 6 மாசம் எவ்வளவு பெரிய டைம், அதுக்குள்ள ஒரு பிசினஸ் எவ்வளவு தூரத்துக்கு கொண்டு போய் நிறுத்தலாம். நான் சொல்றேன், உங்களால முதல் நாளே லீட் ஜெனரேட் பண்ண முடியும், காலை புக் பண்ண முடியும், பேச முடியும், அதே மாதிரி ஏன் டீலையே க்ளோஸ் பண்ண முடியும்.
ஒருத்தர் என்னடானா நீங்க ஆண்டர்பிரனர் இருந்தீங்கன்னா கண்டிப்பா கான்டென்ட் போடணும்னு சொல்றாரு. இன்னொருத்தர் என்னடானா லீட் ஜெனரேஷனுக்கு கான்டென்ட் தேவையே இல்லைன்னு சொல்றாரு. இந்த ரெண்டு பேர்த்துல யார் சொல்றது உண்மை? ஒருத்தர் மோட்டிவேஷனல் அண்ட் பர்சனல் ஸ்டோரி மூலமா பிசினஸ் டெவலப் பண்றதுல எக்ஸ்பர்ட். இன்னொருத்தர் பாத்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் மார்க்கெட்டிங் மூலமா பிசினஸ்க்கு லீட் ஜெனரேட் பண்றதுல எக்ஸ்பர்ட். இதுக்கு பேர் தான் லா ஆஃப் இன்ஸ்ட்ருமெண்ட் பயாஸ். இத ஆப்ரஹாம் மாஸ்லோ அழகா சொல்லியிருப்பாரு. If all you have is a hammer, everything looks like a nail. ஒருத்தர் ஒரு விஷயத்துல எக்ஸ்பர்ட்டா இருந்தா அதை தான் மத்தவங்களுக்கு ப்ரீச் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்க எங்கிட்ட பிசினஸ் டெவலப் பண்றதுக்கு ஏதாவது ஐடியா இருந்தா கொடுங்கன்னு கேட்டீங்கன்னா நான் கண்டிப்பா வீடியோவை தான் சஜஸ்ட் பண்ணுவேன். Because ஏன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒருத்தருக்கு ஒரு விஷயம் ஒர்க் அவுட் ஆச்சுன்னா அது எல்லா இடத்துலையுமே எல்லாத்துக்குமே ஒர்க் அவுட் ஆகணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நான் என் பிசினஸ்க்கு என்ன டெக்னிக் தான் யூஸ் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜஸ்ட் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுங்க.
லிங்க்டின் குருஸ் கிட்ட அட்வைஸ் கேளுங்க.
அவங்க சொல்றதை மட்டுமே கேட்காதீங்க, என்னையும் சேர்த்து தான் சொல்றேன். சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிட்டேன்.